வணக்கம் அன்பர்களே. தவத்தால் வாழ்க்கை பிரகாசிக்கும் என்று வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் சொல்வார். அது எப்படி என்று பார்க்கும் பொழுது, நாமே விரும்பி ஏற்றுக்கொள்கின்ற துன்பத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். நாம் தொடர்ந்து தவம் செய்து வருவதால் நம்முடைய எண்ணம், சொல், செயல் இவற்றில் ஒரு மிக விளக்கம் கிடைத்துவிடும். இந்த செயல் செய்யலாமா வேண்டாமா என்பதற்கான மிக தெளிவான கண்ணோட்டமும் அதனுடைய விளைவு நோக்கிய ஒரு கண்ணோட்டமும் நமக்கு வந்துவிடும். அதன் வழியாக நம்முடைய செயலை திருத்தமாக செய்து துன்பம் இல்லாத வகையில், நமக்கும் மற்றவர்களுக்கும் துன்பம் இல்லாத வகையில் அந்த செயலை செய்து வெற்றியை பெறலாம். இதைத்தான் இந்த தவம் நமக்கு உதவுகிறது. மனதை நுண்ணிய அலைநிலைக்கு சென்று ஆராய்ந்து பார்க்கக்கூடிய மனநிலைக்கு நம்ம வந்துவிடுவோம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நம்முடைய வாழ்க்கை துன்பச் சிக்கலாக இருக்கும்? வாழ்க வளமுடன்.